கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் Matthew 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்திற்கும் போய்விட்டார்கள். ஹல்லேலூயா. அழைப்பு ஒவ்வொருவருக்கும் பல விதங்களில் வருகிறது. ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று நம் நேசர் ஒவ்வொருவரையும் ஆவலாய் அழைக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் நாமோ அவரிடம் வர மனதில்லாதவர்களாய் தேவனுடைய அழைப்பை அசட்டை பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று நம்மை நாம் இந்த நாளிலே ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வாசிக்க கேட்ட வேத வசனத்தில் அவருடைய அழைப்பை அசட்டை பண்ணி உலகத்துக்குள்ளாய் போகிறதை பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்திற்கும் போய்விட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய அழைப்பை அசட்டை பண்ணி உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் போதும் என்ற குறுகிய மனப்பான்மையோடு இம்மைக்காக மாத்திரம் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த நாளிலே மனம் திரும்புதல் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் அழிந்து போவது நிச்சயம். ஆமென். தேவன் நமக்கு நியமித்த வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிந்து போவது அல்ல, நமக்கு நிலையான வாழ்க்கை உண்டு. ஹல்லேலூயா. ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தின் இச்சையினால் இழுப்புண்டு தேவனை விட்டு விலகி அவருடைய அழைப்பை அசட்டை பண்ணி ஜீவிக்காதபடிக்கு நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடி விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படிக்கு நான் அழைக்கப்பட்டேன் என்ற உணர்வோடு தேவனுடைய அழைப்புக்கு நேராக நம்மை ஒப்பு கொடுத்து வாழ இந்த நாளிலே நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் அழைத்த அழைப்பை ராஜா நாங்கள் உதாசீனப்படுத்தி உம்மை விட்டு தூர போகாதபடிக்கு ராஜா உம்முடைய அழைப்பை கேட்க மனதில்லாதவர்களாய் எங்களுடைய செவிகளை அடைத்து ஜீவிக்காதபடிக்கு தேவனுடைய கிருபையினால ராஜா உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளவும் ராஜா நீர் எங்களுக்காய் நியமித்து வைத்திருக்கிற நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படிக்காய் ராஜா, உம்முடைய அழைப்பை நோக்கி வாழ என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக ராஜா. உலகத்தோடு ராஜா நாங்கள் ஒத்து ஜீவிக்காதபடிக்கு ராஜா, உலகத்திற்காய் வாழ்ந்து ராஜா எங்களுடைய அழைப்பை நாங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ என் தேவன் எங்களுக்கு கற்று தருவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.